அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் இந்த வார்த்தையை மட்டும் சொல்லிவிடாதீர்கள். ஏனென்றால் அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்த நலவுகளை எடுத்து விடுவான். அல்லாஹ் எங்களை மனிதர்களாக படைத்து எங்களை ஒவ்வொரு வழிகளிலுமே சோதித்து கொண்டிருப்பான். இந்த உலக வாழ்க்கை ஒரு சோதனை களம்தான். இந்த சோதனை களத்தில் நாம் வெற்றி பெற்றால்தான் எங்களுக்கு மறுமையில் ஈடேற்றம் இருக்கிறது. அல்லாஹ் எங்களுக்கு ஒரு விடயத்தை தந்து சோதிப்பான், ஒன்றை எம்மிடமிருந்து எடுத்து சோதிப்பான். நாம் இன்று பார்க்க போவது மூன்று மனிதர்களுக்கு அல்லாஹ் நல்லதை கொடுத்து எப்படி சோதித்தான் என்பதை பற்றித்தான். எனவே இந்த மூன்று மனிதர்களுடைய வாழ்க்கை வரலாற்றிலும் எங்களுக்கு மாபெரும் படிப்பினை இருக்கின்றது. எனவே நாம் எங்களுடைய வாழ்வில் இந்த தவறை மட்டும் செய்துவிடவே கூடாது. இந்த ஹதீஸ் சஹீஹ் புகாரியில் வருகின்றது. இதை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். முன்னாடி வாழ்ந்த இஸ்ரவேலர்களில் மூன்று மனிதர்களை அல்லாஹ் சோதிக்கின்றான். அவர்களில் ஒருவர் தொழுநோயாளியாக இருக்கின்றார், மற்றவர் வழுக்கை தலையுடையவராக இருக்கின்றார், அடுத்தவர் குருடராக இருக்கின்றார். அல்லாஹ் அந்த மூவரிடத்திலும் ஒரு மலக்கை அனுப்புகின்றான். அவர்களிடம் உங்களுக்கு என்ன வேண்டுமென கேட்கின்றான். அதில் முதலாவது தொழுநோயாளி கூறுகின்றார், எனக்கு நல்ல நிறமும் நல்ல சருமமும் மக்கள் என்னை அசுத்தமாக கருதியவற்றிலிருந்து விடுபடவும் வேண்டும் என்று கூறுகின்றார். அப்பொழுது அந்த மலக்கு அவருடைய மேனியில் கையை வைக்கின்றார். அப்பொழுது அவருடைய தொழுநோய் நீங்குகின்றது. அவருக்கு நல்ல நிறமும் நல்ல சருமமும் கிடைக்கின்றது. அடுத்ததாக அந்த மலக்கு அவரிடம் கேட்கின்றார், உங்களுக்கு செல்வத்தில் எது வேண்டும் என்று. அதன் பிறகு அந்த மனிதர் ஒட்டகங்களை கேட்கின்றார். அப்பொழுது அவருக்கு கர்ப்பமாக இருக்கும் ஒரு ஒட்டகம் கொடுக்கப்படுகின்றது. அந்த மலக்கு கூறுகின்றார், உங்களுக்கு அல்லாஹ் இதில் பரக்கத் செய்வானாக என்று. அவ்வாறு கூறிவிட்டு அவர்கள் அந்த இடத்தை விட்டு சென்று விடுகின்றார்கள். இரண்டாவதாக அந்த மலக்கு அந்த வழுக்கை தலையுடைய இரண்டாவது நபரிடம் செல்லுகின்றார். உங்களுக்கு எது பிடிக்கும் என கேட்கின்றார். அவர் எனக்கு நல்ல முடி வேண்டும், என்னை மக்கள் விரும்பாத நிலையில் இருக்கின்றார்கள் என கூறுகின்றார். பின்னர் அவர் தனது கையை அந்த மனிதரின் மேல் வைக்கின்றார். அவருக்கு நல்ல முடி கிடைக்கின்றது. அவருடைய வழுக்கை மறைகின்றது. பின்பு உங்களுக்கு செல்வத்தில் என்ன வேண்டும் என கேட்கப்படுகின்றது. அப்பொழுது அவர் கால்நடை என கூறுகின்றார். அதன் காரணமாக அவருக்கு கர்ப்பமாக இருந்த ஒரு மாடு கொடுக்கப்படுகின்றது. எனவே மாட்டை கொடுத்துவிட்டு அல்லாஹ் உங்களுக்கு இதில் பரக்கத் செய்வானாக என்று கூறிவிட்டு மூன்றாவது நபரிடம் செல்லுகின்றார்கள்.
மூன்றாவது நபர் கண் பார்வையற்றவர். அவருக்கு உங்களுக்கு எது மிகவும் பிடிக்கும் என அந்த மலக்கு கேட்கின்றார். அதற்கு அவர் எனக்கு கண் பார்வை வேண்டும், நான் மக்கள் எல்லோரையும் பார்க்க வேண்டும் என கூறுகின்றார். பின்பு அந்த மலக்கு அந்த மனிதனுடைய மேனில் கையை வைக்கின்றார்கள். அவருக்கு கண் பார்வை கிடைக்கின்றது. பின்பு உங்களுக்கு செல்வத்தில் எது வேண்டும் என கேட்கின்றார். அதற்கு அவர் ஆட்டை கூறுகின்றார். அப்பொழுது அவருக்கு கர்ப்பமாக இருக்கும் ஒரு ஆடு வழங்கப்படுகின்றது. ஆட்டை கொடுத்துவிட்டு உங்களுக்கு அல்லாஹ் இதில் பரக்கத் செய்வானாக என்று கூறிவிட்டு அந்த இடத்தை விட்டு அந்த மலக்கு கிளம்பி சென்று விடுகின்றார்கள். எனவே அந்த மூன்று நபர்களினுடைய பிரச்சனைகள் நீங்கி அவர்களுக்கு அல்லாஹ் செல்வத்தையும் கொடுக்கின்றான். சிறிது காலத்துக்கு பின்பு அந்த மூவருக்கும் ஒவ்வொரு பள்ளத்தாக்கு நிறைய ஒருவருக்கு ஒட்டகமும் அடுத்தவருக்கு மாடும் இன்னொருவருக்கு ஆடும் ஒரு பள்ளத்தாக்கு நிறைய இருந்ததாம். அல்லாஹ் அவர்களுடைய செல்வத்தில் பரக்கத் செய்திருக்கின்றான். பின்பு செல்வம் கொடுக்கப்பட்ட அந்த மூன்று நபர்களையும் சோதிப்பதற்காக அல்லாஹ் அந்த மலக்கை வேறு வேடத்தில் அவர்களிடம் அனுப்புகின்றான். எனவே அந்த மலக்கு அந்த தொழுநோயாளியிடம் செல்லுகின்றார். நான் ஒரு வழிப்போக்கனாக இருக்கின்றேன், நான் ஏழையாக இருக்கின்றேன், உங்களிடம் இருப்பவற்றில் எனக்கு ஏதாவது உதவி செய்யுங்கள் என கேட்கின்றார். அதற்கு அந்த நபர் உதவி செய்ய மறுக்கின்றார். அப்பொழுது அந்த மலக்கு அவரிடம், நான் உங்களை எங்கேயோ பார்த்திருக்கின்றேன், நீங்கள் தானே அந்த தொழுநோயாளி, மக்கள் வெறுக்கக்கூடிய நிலையில் அசுத்தமான நிலையில் இருந்தீர்கள், இதையெல்லாம் உங்களுக்கு அல்லாஹ் தானே கொடுத்தான் என கேட்கின்றார். அதற்கு அவர் அதை மறுத்து, இல்லை, நான் பரம்பரையாக பணக்காரன், இது என்னுடைய பரம்பரை சொத்து என்றவாறு கூறிவிடுகின்றார். அப்பொழுது அந்த மலக்கு அவரிடம், நீ பொய்யர், நீ முன்னாடி எப்படி இருந்தாயோ அப்படியே ஆகுவாயாக என கூறிவிட்டு அந்த இடத்தை விட்டு சென்று விடுகின்றார்கள். அடுத்ததாக அந்த மலக்கு வழுக்கை தலைக்காரரிடம் செல்லுகின்றார். அவரும் உதவி செய்ய மறுக்கின்றார். இது எனக்கு என்னுடைய பரம்பரை பரம்பரையாக வந்த சொத்து என்று கூறி அல்லாஹ் செய்த உதவியை மறந்து விடுகின்றார். அப்பொழுது அந்த மலக்கு அவரிடமும் நீ எப்படி இருந்தாயோ அப்படியே மாறுவாயாக என கூறிவிட்டு சென்று விடுகின்றார்கள். அடுத்ததாக அந்த மலக்கு கண் பார்வை தெரியாத நபரிடம் செல்லுகின்றார். நான் ஏழை, எனக்கு உதவி செய்யுங்கள் என கேட்கின்றார். அந்த மனிதர் கூறுகின்றார், நான் கண் பார்வை தெரியாதவனாக இருந்தேன், எனக்கு அல்லாஹ்தான் உதவி செய்தான். எனவே உங்களுக்கு எது வேண்டுமோ அதை எடுத்துக்கொள்ளுங்கள், உங்களுக்கு தேவையில்லாததை விட்டுவிடுங்கள், நான் எதையுமே திரும்ப கேட்க மாட்டேன் என கூறிவிடுகின்றார். அப்பொழுது அந்த மலக்கு அவரிடம் கூறுகின்றார், இதை அனைத்தையும் நீங்களே வைத்துக் கொள்ளுங்கள், நான் உங்களை சோதிப்பதற்காகவே இங்கு வந்திருக்கின்றேன் என்று. பின்பு அந்த மலக்கு கூறினார், அல்லாஹ் உங்களை விரும்புகின்றான், மற்ற இரண்டு மனிதர்களின் விடயத்திலும் அல்லாஹ் அதிருப்தி அடைகின்றான் என்று கூறிவிட்டு அந்த இடத்தை விட்டு சென்று விட்டார்கள். எனவே அல்லாஹ் எங்களுக்கு ஏதாவது ஒரு நலவை கொடுத்து எங்களை சோதிப்பான். எங்களிடம் யாராவது வந்து நீ முன்னாடி இப்படித்தானே இருந்தாய், நீ இப்படி இப்படி இருக்கின்றாய் என்று கூறினால் இல்லை, இது என்னுடைய சாமர்த்தியத்தால் ஏற்பட்டது, என்னுடைய உழைப்பால் ஏற்பட்டது, என்னுடைய ஹார்ட் ஒர்க்கால் ஏற்பட்டது என கூறுவோம். அந்த இடத்தில் நாம் அல்லாஹ்வை மறந்து விடுவோம். அல்லாஹ் தான் எங்களுக்கு கொடுத்தான் என்ற ஒரு வார்த்தை எங்களுடைய வாய்களிலிருந்து வராமல் இருக்கும். இப்படியான சந்தர்ப்பங்களில் நாம் மிகவுமே கவனமாக இருக்க வேண்டும். எங்களுக்கு ஏதாவது ஒரு நலவு ஏற்பட்டால் அது அல்லாஹ்வால் ஏற்பட்டது என்ற எண்ணம் எங்களிடம் எப்பொழுதுமே இருக்க வேண்டும். நாம் அல்லாஹ்வை மறந்து இல்லை, இது என்னால் தான் நடந்தது என்றால் அல்லாஹ் எங்களிடம் உள்ளதை எடுத்து விடுவான், அந்த மனிதர்களுக்கு ஏற்பட்டதைப் போல. எனவே நாம் அல்லாஹ் எங்களுக்கு செய்த அருள்களுக்கு எப்பொழுதுமே மனதார அல்ஹம்துலில்லாஹ் என்ற வார்த்தையை மொழிந்து கொண்டே இருக்க வேண்டும். யார் அல்லாஹ் தந்ததற்கு அல்ஹம்துலில்லாஹ் என்று அதிகம் அதிகம் புகழ்ந்து கொண்டே அல்லாஹ்வை புகழ்ந்து கொண்டே இருக்கின்றார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் மென்மேலும் அதிகப்படுத்தி கொடுப்பான். எனவே எங்களுடைய வாழ்வில் நல்ல ஒரு விடயம் நடக்கும் போது, நன்மைகள் நடக்கும் போது, பொருளாதார ரீதியாக நாம் உயர்வை எட்டும் போது, இப்படியான எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் நாம் அல்லாஹ்வை மட்டும் மறந்துவிடவே கூடாது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.